எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். நேற்று பாமகவுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கும் அண்ணன் பாலா அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்புல ஒரு விஷயத்தை ஒட்டுமொத்த பாமக மற்றும் அனைத்து மக்களுக்கும் எடுத்து சொன்னாரு. என்ன அப்படின்னா, 2026 வரைக்குமே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக அன்புமணி அவர்களே நீடிப்பார் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தின் மூலம் வந்து அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அங்கீகாரத்துடைய செய்தி தான் இந்த செய்தியாளர் சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னாரு. அதற்கு பிற்பாடு வந்து அதற்கான அங்கீகார லெட்டரையும் வந்து காட்டினாரு. அந்த லெட்டரும் அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுந்த எதிர்ப்புகளையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சில புரிதல்களை உருவாக்க விமல்வர்மன் வந்திருக்கேன். குறிப்பா வந்து தேர்தல் ஆணையத்தின் மூலம் வந்து அன்புமணி அவர்கள் தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு, அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றது உண்மைதான். அந்த லெட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை தான் சொல்லுது. ஆனா தைலாபுரத்தை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே வந்து கிடையவே கிடையாது, எங்க ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே, அதெல்லாம் முடியவே முடியாது, அன்புமணியெல்லாம் நாங்கள் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் வந்து உருண்டு வந்து பார்த்தீங்கன்னா பிறண்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பிறண்டது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஐயா தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு வாங்கின எல்லாருமே உட்காந்துக்கிட்டு வந்து இன்க்ளூடிங் சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிற அண்ணன் அருள் வரைக்குமே வந்து இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பொய்களை வந்து மக்கள் மத்தியில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கான பதிலை தான் நம்ம வந்து கொடுக்க வந்திருக்கோம். அதாவது அன்புமணி அவர்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக 2026 வரைக்குமே நீடிப்பார். அதற்கான லெட்டர் தான் வந்து நேற்று வந்து செய்தியாளர் சந்திப்புல காட்டினாரு. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து 2026 வரைக்கும் அவர் வந்து நீடிக்கிறாரு, 2022 வந்து அவர் பொதுக்குழுவால் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அந்த காலகட்டத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா 3 வருடங்களை பார்த்தோம் அப்படின்னா 2025 வரைக்கும் தான் அவருடைய அந்த தலைவர் பதவிக்கான கெடு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தைலாபுரத்தை சார்ந்த அனைத்து ஐயா ஆட்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நேற்று வெளியான அந்த லெட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா சில டேட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, 2023ஆம் ஆண்டு தான் அன்புமணி அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தின் மூலம் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் பெற்றிருக்கிறார். அப்படி பார்க்கையில அடுத்த வருடம், அதாவது 2026 வரைக்குமே வந்து இவர் தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக நீடிப்பார். அதாவது 3 வருட காலம், புரியுதுங்களா? 3 வருட காலத்துக்கு பிறகு மீண்டும் பொதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா கூடணும். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூடி வந்து பார்த்தீங்கன்னா பிறகு வந்து யார் தலைவர் அப்படின்ற முடிவை வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க, புரியுதுங்களா? அது வரைக்குமே வந்து அனைத்து அதிகாரமும் அன்புமணி அவர்கள் கிட்ட தான் இருக்கும், புரியுதுங்களா? ஸோ 2023ல இருந்து 2026 வரைக்கும் 3 வருடங்கள் அவர் தான் தலைவர். ஸோ அதனால தற்பொழுது வந்து ஐயா அவர்கள் வந்து உட்காந்துக்கிட்டு நான் தான் தலைவர் சொல்றதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்தின் மூலமோ சட்டத்தின் மூலமோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் பெறாத ஒரு விஷயமா தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா குரூப்ல டூப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. ஒருவேளை வந்து அவருக்கு தெரியாம இருந்துச்சு அப்படின்னா கூட இருக்கிறவங்க பூரா ஏமாத்திட்டு இருக்காங்கன்றது தான் வெகுஜன மக்களுடைய கருத்தும் விமல்வர்மனுடைய கருத்துமே அதுதான். புரியுதுங்களா? ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேலாவது புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிற இடத்துல அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதையெல்லாம் தாண்டி எப்படி வந்து தேர்தல் ஆணையம் இதற்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானிக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கறாங்க. தேர்தல் ஆணையம் இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானம் கொடுக்கல. ஆல்ரெடி 2023 அன்புமணி அவர்கள் தான் தலைவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ தேர்தல் ஆணையத்துடைய சட்டத்தின்படி 3 வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியோடைய தலைவராக ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா பதவி பொதுக்குழுவால் கொடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னா 3 வருஷம் வரைக்கும் அவர் தான் தலைவராக இருப்பார். அதுக்கு பிற்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரை மாற்ற முடியும். ஸோ அப்படி பார்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2023ல இருந்து இப்போ வரைக்கும் 2 வருடங்கள் காலமாக தான் அவர் தலைவராக நீடிக்கிறார். ஸோ தேர்தல் ஆணையம் எப்பொழுது அங்கீகரிக்கப்பட்டதோ அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஸோ 2022ல அவருக்கு வந்து பொதுக்குழுவால வந்து அவர் தலைவர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அங்கீகாரம் அப்படின்றது தேர்தல் ஆணையத்தின் மூலம் 2023 கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி பார்க்கையில அடுத்த வருடம் 7வது மாசம் வரைக்குமே அவர் தான் வந்து தலைவராக நீடிப்பார். அப்படி பார்க்கையில 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் தான் எல்லா அதிகாரமும் இருக்கு. அவர் தான் கூட்டணியை வந்து முடிவு பண்ண முடியும். அவர் தான் கூட்டணி விஷயத்துல கையெழுத்து போட முடியும் A and B ஃபார்ம்ல. ஸோ அப்படி பார்க்கையில அன்புமணி அவர்களுக்கு தான் கட்சியோடைய முழு அதிகாரமும் இருக்குன்றது இதன் மூலமாக ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இதையெல்லாம் தாண்டி அந்த லெட்டர்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பல தவறுகள் இருக்கு, பல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா தரப்புல இருக்கிறவங்க பூரா கதறிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா திலக் நகர் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெட்டர் போகும், அதெல்லாம் முடியாது, எங்க ஐயாவுக்கு வர வேண்டிய லெட்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணம் கொடுத்து வாங்கிட்டாரு அப்படின்னு உருட்டுறாங்க. முதல்ல புரிஞ்சுக்குங்க, திலக் நகர்ல இருக்கிறவர் தான் தலைவர். புரியுதுங்களா? அந்த அட்ரஸ்ல இருக்கிறவர் தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பிரசிடென்ட், தலைவர். ஸோ அப்படி பார்க்கையில அன்புமணி அவர்கள் தான் தலைவர். தலைவருடைய வீட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட லெட்டர் போகுமே ஒழிய, நீங்க வந்து போன ஒரு பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு போட்டுக்கிட்டு 4 வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களை உட்கார வச்சுக்கிட்டு நீங்களா வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்படாது. புரியுதுங்களா? ஸோ அதன் வாயிலாக தைலாபுரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர் வரவும் வராது. புரியுதுங்களா? தைலாபுரத்துக்கு வரணும் அப்படின்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்குள்ளே வந்து ஒரு பொதுக்குழு கூட கூட்டிட்டோம், கூட்டி நாங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஸோ அதன் வாயிலாக நீங்கள் வந்து எங்களுக்கு தான் தலைவர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணணும். புரியுதுங்களா? அதற்கான விஷயங்கள் அனுப்பணும், வரைவுகள் அனுப்பணும், பொதுக்குழு கூட்டத்துடைய தீர்மானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பணும். இதையெல்லாம் அனுப்பி வச்சிருக்கணும். இதனால் வரைக்குமே தைலாபுரத்தை சார்ந்த கோஷ்டிகள் யாருமே இந்த வேலையை செய்யல. புரியுதுங்களா? சும்மா உட்காந்துட்டு பொதுவா ஐயா தான் எல்லாமே, ஐயா எடுக்கிறது தான் முடிவு எல்லாமே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டா சட்டத்தின் மூலமாக அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செல்லாது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தேர்தல் ஆணையத்தின் மூலம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்து தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் இல்லாத கட்சியாக வந்து நிக்குது. புரியுதுங்களா? ஸோ ஆல்ரெடி தேர்தல் ஆணையத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கும்பொழுது அதோடைய அனைத்து பைலாவும் வந்து பார்த்தீங்கன்னா சரியா இருக்கணும். ஸோ அதனால ஐயா அவர்கள் வந்து உட்காந்துக்கிட்டு நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிறதுலாம் ஒரு உருட்டு வேலை மட்டும்தான். அந்த உருட்டு வேலை நம்பிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் வாங்கிட்டு ஐயா தரப்புல நாங்கள் தான் பொறுப்பாளர்கள், நாங்கள் தான் மாவட்ட செயலாளர்கள், நாங்கள் தான் இந்த தலைவர்கள், நாங்கள் தான் மாநில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படின்னு சொன்னா உங்களுடைய எந்த விஷயமும் வந்து சட்டத்தின்பால் செல்லாது. புரியுதுங்களா? இருக்கிற உண்மை இதுதான். ஏத்துக்காம போனாலும் இதுதான், சோகமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்துக்கிட்டாலும் உண்மை இதுதான். புரியுதுங்களா? இதை முதல்ல ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாமக சார்ந்தவர்களும் இந்த புரிதல் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படணும். புரியுதுங்களா இல்லைங்களா? இது எந்த புரிதலும் இல்லாம உட்காந்துக்கிட்டு வந்து இது நோட்டா அது நோட்டா இது வந்து பார்த்தீங்கன்னா இது அது இதுன்னு சொல்றது எல்லாமே இங்க செல்லுபடி ஆகாது. அன்புமணி அவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக 2026 வரைக்கும் நீடிக்கிறார். 2026க்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் தேர்தல் ஆணையம் ஒரு டேட்டை சொல்லும். அந்த டேட்டுக்கு முன்னாடி பொதுக்குழு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கூடணும். கூடி வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இவர் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அதற்கான வந்து பார்த்தீங்கன்னா நகல்களை எடுத்து அனுப்பணும். புரியுதுங்களா? அனுப்பின பின்னாடி ஒரு வருஷமோ இல்லை 6 மாசமோ கழிச்சு தான் தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் செய்யும். ஸோ அனுப்புன அந்த தலைவரை அப்படித்தான் அன்புமணி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா 2022ல வந்து அவர் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் 2023ல தான் தேர்தல் ஆணையத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். புரியுதுங்களா? ஒருவேளை 2022லேயே வந்து அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருந்ததுதான் கண்டிப்பா 2025ல இப்போ இந்த காலகட்டத்தில் அவர் தலைவராக இருப்பதற்கான எந்த அதிகாரமும் இல்லாம போயிருக்கும். ஆனா 2023ல தான் அவருக்கு அங்கீகாரமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படி பார்க்கையில 2026 வரைக்கும் ஆப்வியஸா அவர் தான் தலைவர். ஸோ 2026 சட்டமன்ற தேர்தலும் அவர் தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர். அவர் தான் எல்லா முடிவுகளையும் எடுக்கிற அதிகாரம் அவருக்கு உண்டு. நிறுவனராக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஐயா அவர்கள் சில சஜஷன் மட்டும் தான் சொல்லலாம், மற்றபடி ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதுங்களா? அவர் கூட்டணி பேரத்தை பேசுறது, அவர் இவங்களோட போறது அவங்களோட போறதெல்லாம் வந்து சும்மா உட்காந்துக்கிட்டு வன்னியர் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தலாம். புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனா ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கட்சியை ரெண்டா உடைச்சது வந்து வேணுன்ற விஷயத்துக்காக வந்து இன்னும் அன்புமணி மேல இருக்கிற கோவம்லாம் கிடையாது. புரியுதுங்களா? இருக்கிற பிரச்சனையே வேற. அந்த பிரச்சனையை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருப்போம். இதற்கான முழு டீட்டெயிலை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த காணொலிகளை நான் வந்து சொல்றேன். புரியுதுங்களா? ஏன் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் தலைவராக இருக்கிறாரு, ஏன் மகள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள வந்திருக்கிறாங்க, சுசிலா அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கும் என்ன சம்பந்தம், சுசிலா தரப்பு ஆட்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாமக ஐயா தரப்புல இருக்கிறவங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம ஒண்ணு ஒண்ணா நம்ம மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துவோம். ஏன்னா வெளிப்படையா எல்லா விஷயங்களும் தெரிய வந்துருச்சு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா மூடி மறைச்சு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறோம், ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஒட்டுமொத்த மக்களும் தெரிஞ்சுக்கிட்டுமே. புரியுதுங்களா? ஐயா அவர்களுடைய செயல்பாடுகள், ஐயா அவர்களோட கூட நிற்கிறவங்களுடைய செயல்பாடுகள், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா செய்ய போற வந்து பார்த்தீங்கன்னா செயல்பாடுகள் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டுமே. தெரிஞ்சுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் விமல்வர்மன் நான் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறேன். அப்படி பார்க்கையில தேர்தல் ஆணையத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக 2026 வரைக்கும் அன்புமணி அவர்கள் மட்டும்தான். புரியுதுங்களா?
நடுவுல நானும் தலைவன் நானும் தலைவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் வடிவேல் காமெடி போல வந்து பார்த்தீங்கன்னா இவர் இருக்க வேண்டியதான் ஒழிய அவர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மூலம் அங்கீகரிக்கப்படாத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளு. அதையெல்லாம் தாண்டி அவரால் எந்த கூட்டணியும் வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுக்க முடியாது. எந்த கூட்டணியோட விஷயத்திலையும் அவர் கையெழுத்துலாம் போட முடியாது. அவர் கையெழுத்து போட்டாலும் அந்த கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா செல்லாது. பாட்டாளி மக்கள் கட்சியோடைய நிறுவனராக இருந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டாலும் செல்லாது. புரியுதுங்களா? தலைவர் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா செல்லும். அந்த தலைவர் அப்படின்றவர் அன்புமணி அவர்கள் தான், ஐயா அவர்கள் கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா பேருக்கு பின்னாடி செய்தியாளர் விஷயத்துக்கு பின்னாடி நான் தான் தலைவர்னு சொல்லிக்கலாம். ஐயா தரப்புல இருக்கிற ஆட்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கலாம். புரியுதுங்களா? சும்மா சொல்லிக்கலாம். ஆனா சட்டத்தின் மூலம் இல்லையே சோக கதையா வந்து பார்த்தீங்கன்னா மாறி போச்சு. அந்த சோக கதையை ஒட்டுமொத்த வன்னியர்களும் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஐயாவை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் போனீங்க அப்படின்னா அகல பாதாளத்துக்கு இந்த சமூகத்தை எடுத்துட்டு போய் திமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி சேர்த்து நம்மளுடைய இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நஞ்ச மானத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் ஏற்றி வந்து பார்த்தீங்கன்னா பறக்க விட்டுருவாரு. ஸோ அதனால வன்னியர்கள் கொஞ்சம் தெளிவா இருந்துக்குங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியர்கள். புரியுதுங்களா? ஸோ 2026 வரைக்குமே அன்புமணி அவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர். அது மாறாது, மாறவும் மாற்றவும் முடியாது. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தினமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.